Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஆந்திரா ஸ்டைல் பெருகு வெங்காய அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேங்க. அடுப்புல வாண்லி வச்சுக்கலாம். அதுல வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமா சீரகம் ஃபிளேவருக்கு, நல்லா ஒரு ஸ்பூன் இருக்கிற மாதிரி உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுடலாங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம உடம்புக்கு கால்சியம் சத்தை தரக்கூடிய கருவேப்பிலை இதையும் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பு எல்லாம் கொஞ்சம் வதங்குற அளவு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெட் கிரீன் சில்லி இருக்கு பாருங்க, பச்சை மிளகா இது மாதிரி ஸ்பிளிட் பண்ணி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நானு, அதையும் போட்டுக்கலாம். அதையும் 2 ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அது நல்லா பொடி பொடியா கட் பண்ணி அதையும் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் வந்து போட்டா நம்ம டிஷ்ஷுக்கு வந்து அது ஒரு ஸ்வீட்னஸ கொடுக்கும், மைல்டா ஸ்வீட்னஸ் கொடுக்கும். மோரோவர் பெரிய வெங்காயம் வந்து நம்மளோட பிளட் பியூரிஃபையருங்க. பிளட்ல இருக்கிற ஒரு கெட்ட விஷயங்களை எல்லாம் நிறைய மாத்துறதுக்கு நிறைய யூஸ் ஆகுது. வெங்காயம் சீக்கிரமா ஃப்ரை ஆகணும்னா ஒரு சும்மா ஒரு லைட்டா உப்பு போட்டுக்கிட்டோம்னா வெங்காயம் வந்து அது சீக்கிரமா ஃப்ரை ஆயிரும். அது மாதிரி வந்து நம்ம லைட்டா போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிடலாம். இப்ப வந்து பெரிய கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்களா, கிடைக்குது இல்லையா, அத வந்து இது மாதிரி ஸ்லைசஸா கட் பண்ணிக்கலாம். அதையும் இதுல போட்டு ஃப்ரை பண்ணலாங்க. பாருங்க, இது மாதிரி கத்திரிக்காவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா இந்த வெங்காயம் இதுல உள்ள ஆயில் எல்லாம் நல்லா கலந்த அப்புறம் நம்ம இத வந்து ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம்னா அது அப்படியே அந்த கத்திரிக்காயில உள்ள ஈரப்பதம், வெங்காயத்துல உள்ள ஈரப்பதம் எல்லாம் சேர்ந்து இந்த கத்திரிக்காய் நல்லா சூப்பரா வெந்து வந்துருங்க. இப்ப அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா சிம்ல வச்சிடலாம். வச்சுட்டு இத வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மூடி வச்சிடலாங்க. 2 மினிட்ஸ்க்கு மூடி வச்சா போதும், நல்லா பாயில் ஆயிரும். இப்ப நம்மளோட பெருகு வெங்காயில உள்ள அந்த கத்திரிக்காய் வந்து சூப்பரா ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்க எவ்வளவு நல்லா அப்படியே கிளாஸ் ஆட்டம் சூப்பரா வெந்து வந்திருக்கு. இது கூட இதுல வந்து நம்ம இப்ப மஞ்சத்தூள் சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா ஃப்ளேவரும் நிறைய இருக்கிற நம்மளோட சாம்பார் பொடி, அந்த சாம்பார் பொடியை காரத்துக்கு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுல வந்து பச்சை வாசனை போற வரைக்கும் சும்மா ஒரு 2 ஃப்ரை பண்ணா போதும். கத்திரிக்காய் வந்து நம்ம ஸ்லைசஸா கட் பண்ணி இருக்கிறதால ஒரு நிமிஷம் சீக்கிரமாவே வெந்து போயிரும். அதனால ஒரு 2 மினிட்ஸ்ல வெந்துரும். இந்த ப்ராசஸ் செய்யறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் இருந்தா போதும். ஆந்திரா சைட்ல ஃபங்க்ஷன்ல எல்லாம் இது வந்து ரொம்ப மெயினான டிஷ்ஷா வந்து பரிமாறுவாங்க. இது வந்து நம்ம பக்கம் வந்து தயிர் பச்சடி, இப்ப ஃபங்க்ஷன்ல வந்து இனிப்பு பச்சடி ஒண்ணு, தயிர் பச்சடி ஒண்ணு பரிமாறுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆந்திரா சைட்ல தயிர் பச்சடிக்கு ஃபங்க்ஷன்ல வந்து நிறைய இடங்கள்ல மெயினா வந்து இது வந்து பரிமாறுவாங்க. நம்ம ஆசையோடையும் பாசத்தோடையும் சமைச்சு பரிமாறினா அது வந்து ஆரோக்கியத்தையும் பண்பையும் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா வளர்க்குங்க. அதனால வந்து அது மாதிரி நம்ம செய்யலாம். இப்ப ஆரோக்கியமா இருக்கணும்னா அன்பா ஆசையா நம்ம வந்து சமைக்கணும். இப்ப கத்திரிக்காய் வந்து நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இத வந்து ஒரு போல்ல மாத்திட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதை வந்து இப்ப வந்து நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்துறோங்க. பாருங்க, சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். இதை வந்து நல்லா பாயில் ஆகி கத்திரிக்காய் சூப்பரா வெந்து வந்திருக்குங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்தியாச்சு. மாத்திட்டு இதுக்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. பாருங்க, இதுல உப்பு போட்டாச்சு. கடைசியில நம்ம பேர் வச்சோம் இல்லைங்களா, பெருகு வெங்காயம்னு சொல்லிட்டு அந்த தயிரை வந்து நல்லா கலந்து நம்ம இது மாதிரி அதுக்கு மேல ஊத்திரலாங்க. ஊத்திட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கிட்டோம்னா நம்மளோட பெருகு வெங்காயம் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. கத்திரிக்காய் வந்து சம்டைம்ஸ் எப்பமாவது ஒரு சில சமயங்கள்ல வந்து ஒரு கசப்பு தன்மை இருக்கும் கத்திரிக்காயில. அது வந்து நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த தண்ணி கத்திரிக்காவை கட் பண்ணி போடுறோம் இல்லையா, அந்த தண்ணியில மிளகு சைஸ் சுண்ணாம்ப போட்டு கட் பண்ணோம்னா சூப்பரான ஒரு அந்த கசப்பு தன்மை எல்லாம் போயிரும். போயிட்டு நம்மளுக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கிடைச்சிருங்க. பாருங்க, இப்ப சூப்பரா ஒரு சுவையான ஒரு பெருகு வெங்காயம் ரெடி ஆயிருச்சு. இதுல வந்து லாஸ்டா ஒரு 2 இன்கிரீடியன்ஸ் சேர்க்க போறோம். அது என்னன்னா, நமக்கு நிறைய அயன் சத்து தரக்கூடிய கொத்தமல்லிங்க, அது பொடியா கட் பண்ணி அதை மேல போட்டுடலாம். பிளஸ் துருவன தேங்காயை போட்டுட்டு அப்படியே சுட சுட ஒரு சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அடடா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். உங்களோட மேலான கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் அவர் granmas kitchen. வாழ்க வளமுடன். Thank you.